வணக்கங்க. ரொம்ப டேஸ்டான கேசர் பாதம் பிர்னி தாங்க செய்ய போகிறேன். சம்மர் ஆரம்பமாயிடுச்சுங்க. இந்த மாதிரி ஒரு டெசர்ட் ரெசிபியை செய்து சில்லுன்னு சர்வ் பண்ணுங்க. வீட்டில் குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லாரும் விரும்பி சாப்பிடுவாங்கங்க. சரி வாங்க, லேட் பண்ணாமல் ரெசிபி எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். ஒரு 15லேருந்து 20 பாதாமை தண்ணி ஊற்றி நல்லா 1 ஹவர் ஊற வச்சுக்கலாம். நான் சீரக சம்பா ரைஸ் எடுத்திருக்கேன். இதை நல்லா வாஷ் பண்ணிவிட்டு ஒரு அரை மணி நேரம் ஊற வச்சுக்கலாம். சீரக சம்பா ரைஸ்க்கு பதில் பாஸ்மதி, சோனா மசூரி இல்லை வெறும் பச்சரிசி இது கூட நீங்கள் சேர்த்துக்கலாம். ஊற வச்சிருந்த பாதாமை தோல் நீக்கி எடுத்து வச்சுக்கலாம். நான் கேசர் பாதம் பிர்னி செய்யறதுனால பாதமும் குங்குமப்பூவும் சேர்த்துக்கிறேன். நீங்கள் வெறும் பிர்னி செய்கிற மாதிரி இருந்தால் பாதமையோ குங்குமப்பூவையோ ஸ்கிப் பண்ணிடுங்க. மிக்சி ஜாரில் தோல் நீக்கின பாதம் சேர்த்துக்கலாம். ஊற வச்சிருந்த சீரக சம்பா அரிசி சேர்த்துக்கிறேன். வாசனைக்காக 2 ஏலக்காய் சேர்த்துக்கிறேன். கொஞ்சமாக தண்ணி விட்டு ரொம்ப நைஸாக அரைக்காமல் கொஞ்சம் கொரகொரப்பாக அரைச்சிக்கலாம். ஸ்டவ்வில் ஒரு பேன் வச்சுட்டு நெய் சேர்த்துக்கலாம். நெய் உருகினதும் நான் ஏற்கனவே கட் பண்ணி வச்சுருக்க பாதம், முந்திரி, கூடவே கொஞ்சம் சூரியகாந்தி விதை, இது மூணுத்தையும் போட்டு லைட்டாக வறுத்துக்கலாம். இது நல்லா வறுபட்டுடுச்சு. இப்போ நான் காய்ச்சாத பால் அரை லிட்டர் ஊற்றிக்கிறேன். பால் லேசாக சூடானதும் குங்குமப்பூ சேர்த்துக்கலாம். இதுவே குங்குமப்பூ சேர்க்காம செய்யறதா இருந்தால் கலருக்காக ஒரு பிஞ்ச் மஞ்சத்தூள் சேர்த்துக்கலாம். பால் நல்லா கொதிக்கும் போது இந்த குங்குமப்பூவோட கலர் வந்து பாலில் நல்லா தெரியும் உங்களுக்கு. இப்போ பால் நல்லா கொதிச்சிருச்சு. நம்ம அரைச்சி வச்சிருக்க பாதம், ஏலக்காய், அரிசி கலவையை இதில் சேர்த்துடலாம். இது சேர்க்கறதுக்கு முன்னாடி ஸ்டவ்வை ஸ்லோ ஃப்ளேம்லேயே வச்சுக்கோங்க. இது நல்லா கலந்து விட்டுக்கிட்டே இருக்கலாம். அரிசி நல்லா வெந்து கொஞ்சம் கெட்டிப்பட ஆரம்பிக்கும். இந்த ஸ்டேஜில் நம்ம இனிப்புக்கு தேவையான சர்க்கரை சேர்த்துக்கலாம். சர்க்கரை சேர்த்ததும் நல்லா கலந்து விட்டுக்கலாம். சர்க்கரை நல்லா கரைஞ்சி இதோட நல்லா கலந்துடுச்சு. இட்லி மாவு பதத்தில் நல்லா கெட்டியாக வரணும். இந்த ஸ்டேஜில் நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். இப்போ இந்த மிக்ஸை இந்த மாதிரி ஒரு மண்பாண்டத்துலேயோ இல்லை ஏதாச்சும் ஒரு பவுல்லையோ மாற்றிக்கலாம். அவ்வளோதாங்க. இதை ஃப்ரிட்ஜில் வச்சு சில்லுன்னு சர்வ் பண்ணலாம். இல்லை ரூம் டெம்பரேச்சரில் அப்படியே வச்சு ஆறுனதும் சாப்பிடலாம். ரொம்ப சூப்பராக இருக்குங்க. செய்து பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். நன்றி. அடுத்த ஒரு நல்ல ரெசிபியோடு நான் உங்களை சந்திக்கிறேங்க.